குருக்கத்தாம்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளும். குருக்கத்தாம்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் புலியூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும். Favour of குருக்கத்தாம்பட்டி. அதற்கு அடுத்த கட்டமானது வடுகப்பட்டி அணியினருக்கும் லட்சம்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமானது. குருக்கத்தாம்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் புலியூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
தம்பி டீம் பிளேயர் பேசிக்காங்க, ரெண்டு டீமுமே கிராஸ் பண்ணி வச்சு விட்டுருங்க. இங்க வந்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. குறுக்கத்தாம்பட்டி இங்க வந்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா? எந்த டீமுமே டீம் பிளேயர்ஸ் பேசாதீங்க. புலியூர் உள்ள விளையாடுற பிளேயர் தேவையில்லாம பேசக்கூடாது. பிளேயர்ஸ் பேசாதீங்க தம்பி. கமிட்டி கிட்ட சொல்லுங்க, அம்பையர்கிட்ட சொல்லுங்க. கடைசி நான்கு நிமிடம். புலியூர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் குறுக்கத்தாம்பட்டி பத்தொன்பது. Last four minutes. தம்பி பிளேயர்ஸ் பேசிக்காங்க, திரும்ப அதான் சொல்றேன். Kurukkathampatti two time out over தம்பி. குறுக்கத்தாம்பட்டி பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் புலியூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஒரு புள்ளி முன்னிலையில் குறுக்கத்தாம்பட்டி. எங்களுக்கு சைக்கிளை உபயோகம் வழங்கியவர் Vijay Saran, A G S health care private limited sales manager Trichy அவர்களை வருக வருக என பால பகவதி பாய்ஸ் எல்லை விளம்பர அணியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஐயாயிரம் வழங்கிய விஜய் சரண்.
லைன் நம்பர் கரெக்டா பாரியா.
தம்பி பிளேயர் பேசாதீங்க தம்பி, இரு தம்பி, தம்பி இருங்க, பிளேயர் பேசாதீங்க தம்பி, பிளேயர் பேசாதீங்க.
பார்க்காம என்ன பண்ற?
ரெண்டு டீமே கிராஸ் பண்ணி விட்டுருவேன். என்ன பிளேயர் பேசுற வேலை வச்சுக்காதீங்க. லைன் நம்பர் கரெக்டா சொல்லுப்பா, லைன் நம்பர் கரெக்டா சொல்லுங்க, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. ரெண்டு டீமுமே பிளேயர் பேசாதீங்க, கமிட்டி கிட்ட சொல்லுங்க. தம்பி நடுவே டீசர் கொடுக்கணும் தம்பி, கொஞ்சம் பொறுங்க தம்பி.
ஏமா இந்த புளியூர் டீம் பின்னாடி நிக்கிற அந்த எல்லாம் இங்க வெளில வாங்க. ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
புலியூருக்கு பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் வெளியில போ. லைன் நம்பர் மணிகண்டா, மணியன், மணிகண்டா, மணிகண்டா,
ஏய் லைன் நம்பர் தவிர மித்தவங்க வெளில வாங்க இங்கிட்டு. ஏய் புளியூர் டீமுக்கு பின்னாடி நிக்கிற லைன் நம்பர் தவிர மத்தவங்க வெளியில வா. ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க இங்க?
புலியூருக்கு பின்னாடி லைன் நம்பர் தவிர மொத்தம் எல்லாம் வெளில போக தம்பி. மாப்பிள்ள கார்த்தி இங்கிட்டும் பாத்துக்க, குறுக்குத்தாம்பட்டி தள்ளி போய் சொல்லு. சரத்து குறுக்குத்தாம்பட்டி ஒரு ஆளை தவிர மத்தாலும் பின்னாடி போய் சொல்லு.
இங்க புளியூர் டீமுக்கு பின்னாடி ஒரு ஆள் தவிர மத்தவங்க பின்னாடி வா. ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க? புளியூர் டீம்ல பின்னாடி ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? உங்கள்ட்ட தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கு.
பிஜிகே குறுக்குத்தாம்பட்டி இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளையும் புலியூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும். லாஸ்ட் கடைசி மூன்று நிமிடம்.
புலியூர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் குறுக்குத்தாம்பட்டி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Kurukkuthampatti. ஆட்டம் முடிய கடைசி இரண்டே நிமிடம். புலியூர் இருபது வெற்றி புள்ளிகளும் குறுக்குத்தாம்பட்டி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Kurukkuthampatti. Puliyur Kurukkuthampatti captain மட்டும் பேசுங்கப்பா, ஏப்பா எல்லாரும் கத்திட்டே இருக்கீங்க?
புலியூர் குறுக்கத்தாம்பட்டி கேப்டன் மட்டும் ஒரு ஆள் பேசுங்க.
கொளத்தூர் பாலாஜி எங்க இருந்தாலும் ஆடி வளத்துக்கு வாங்கப்பா. உங்க டீம் என்ட்ரன்ஸ் கட்ட வந்திருக்காங்க. கொளத்தூர் பாலாஜி எங்க இருந்தாலும் ஆடி வளத்துக்கு வாங்க.
புலியூர் இருபது வெற்றி புள்ளிகளும் குறுக்கத்தாம்பட்டி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Kurukkathampatti. Puliyur two time out over. Kurukkathampatti அணியினருக்கு தேர்ட் ரைட். புலியூர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் குறுக்கத்தாம்பட்டி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Kurukkathampatti. ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம். ஏய் தம்பிக்கு குறுக்கத்தாம்பட்டி ஒரு ஆள் பேசுங்களா? ஏன்டா மைக் மைக் கத்திட்டே இருக்கீங்க? குறுக்கத்தாம்பட்டி இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் புலியூர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும்.
டேய், அதை ஏன்டா கவர் பண்றாங்கடா? வேற சைடு திருப்புடா.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
தம்பி நடுவர் என்ன சொல்றாரு கேளு தம்பி. குறுக்கு தாம்பட்டில ஒரு ஆள் வந்து பேசு, மத்த ஆளு பின்னாடி போ. மத்த பிளேயர் போடா தம்பி, ஒரு ஆள் வந்து பேசுகிறா போடா. தம்பி நடுவர் என்ன சொல்றாரோ அதான் தம்பி. நடுவர் என்ன சொல்றாரோ நீ பாயிண்ட் அடுத்த ஊரு தம்பி குறுக்கு தாம்பட்டி பிளேயர்ஸ் பின்னாடி வா. நீ என்ன டீசல் கொடுத்தியா கொடுப்பா. ஏய் பின்னாடி இங்க ஒரு நிமிஷம் இரு. ஏய் இங்க லைன் நம்பர் யாருக்கா? லைன் நம்பரு கீழே பார்த்து கரெக்டா இருந்துங்கடா, பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்கடா. ஏ பாலாஜி எதுக்குடா நிக்கிறீங்க? தம்பி நடுவர் தீர்ப்பு என்ன அதான் தம்பி, நடுவரின் தீர்ப்பு உறுதியானது உறுதியானது. இந்த சைடு புலியூர் யாரு கோச் ஒரு ஆள் இல்லைங்க, தயவு செஞ்சு மத்த ஆளுக்கிட்ட வெளில வாங்க, வெளில வா, பின்னாடி வா. ஏ லைன் நம்பர் யாரா இங்க நிக்கிறது? மத்த ஆளுக்கிட்ட தள்ளுறா. உறுதியானது தம்பி. தம்பி நடுவரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. தம்பி நடுவர் தீர்ப்பு இறுதிதான் தம்பி. விளையாடு தம்பி நீ. தம்பி நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ஆடு நான் முதல் மேட்ச் ஆர்குமெண்ட் பண்ணி நடுவரின் தீர்ப்பே இறுதியானது உறுதியானது. அங்கே நடுவரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. நடுவர் நீங்க ஊதுங்க சார். ஏ ரெண்டு டீமே கிராஸ் பண்ண வெளில அனுப்பிச்சு விட்டுறேன் தம்பி. இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னா ரெண்டு டீமே கிராஸ் பண்ணிடுவேன். என்ன தம்பி நீங்க போக தம்பி. நடுவர் என்ன சொல்றாங்களோ அதான் தம்பி, போக தம்பி. நடுவர் எத்தனை நடுவர்?
தம்பி எத்தனை பாயிண்ட்? ரெண்டு பாயிண்ட் கொடுத்து ஊது தம்பி நீ. ஏய் பிரபா இங்கிட்டு வா தம்பி. ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்து ஊது நீ. ஏய் நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அதுவே நீங்க கொடுத்து ஊதுப்பா. நீ எத்தனை பாயிண்ட் ஊது? விளையாண்டா விளையாட சொல்லு. ஏய் இங்க வா தினேஷ் வா, ஊதட்டு வா. ஏய் தம்பி ரெண்டு டீமே கிராஸ் பண்ணிடுடா. அப்புறம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ரெண்டு டீமே கிராஸ் பண்ணிடுறேன். உங்களுக்கு மட்டும் அரை மணி நேரம் ஆயிட்டு இருக்கு. தம்பி நீ போ தம்பி, உள்ள போய் விளையாடு தம்பி. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. தம்பி நீங்க பிளேயர் பேசாத தம்பி, சும்மா. ஏய் நீங்க ஏன்டா பேசிக்கிறியா? ஏய் தம்பி நீ அதெல்லாம் பேசக்கூடாது தேவையில்லாம. என்ன தம்பி நீங்க விளையாடுங்க. ஏய் நீங்க அதெல்லாம் பேசாதீங்க, விளையாடுங்க. நீ ஆடு ஊது ஊது. ஸ்கோர் பண்ற இப்ப ரெண்டுடா. புலியூர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் குறுக்கத்தாம்பட்டி இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் குறுக்கத்தாம்பட்டி. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் பிசிகே குறுக்கத்தாம்பட்டி வெற்றி பெற்றுள்ளனர். புலியூர் கேப்டன் வாங்க தம்பி, புலியூர் கேப்டன் வாங்க தம்பி, குறுக்கத்தாம்பட்டி கேப்டன் வாங்க, புலியூர் கேப்டன் வாங்க. கேப்டன் இங்க வாங்க, ரெண்டு டீம் கேப்டனும் விழாம அடிக்க வாங்க. குறுக்கத்தாம்பட்டி அணி கேப்டன் இங்க வாங்க, புலியூர் கேப்டன் வாங்க, விழாம அடிக்க வாங்க. தம்பி வடுகப்பட்டி எம்ஏ இலவச லட்சம்பட்டி உள்ள வந்துருங்க, மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருங்க. குறுக்கத்தாம்பட்டி கேப்டன் இங்க வந்து விழாமடைக்கு ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு போங்க. போட்டோ எடுக்கிறீங்களா அன்பு?
எங்கள் விழாவினை ஏற்று வந்த புலியூர் புலியூர்.